டேய் தம்பி, என்ன யோசனை பண்ணுது? தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுக்கு யோசனை பண்ற?
நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை பண்றேன்.
தம்பி, யார் அண்ணன்னு சொன்ன?
அண்ணா. உங்களை தான்.
உன்னை என்னைக்காச்சும் நான் தம்பின்னு கூப்பிட்டு இருக்கேன்னா உன்னை நான் எப்படி கூப்பிடுவேன்?
போட பரட்ட தலை அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
போடா போடா, தேங்காய் மட்டும் தலையா போடா. தம்பி, நீ என்ன யோசனை பண்றேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர்றா, நீ தொட்டா ஒரு மாதிரி ஆயிடுறா. இதுக்கு பேர் தான்ப்பா லவ்.
இல்லண்ணே, அந்த பொண்ணை பார்த்தா அப்புறம் தெரியலையே.
யோ, எந்த பொண்ணு தான் எதுக்கு வந்துட்டு நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுவா. பொண்ணுனா அப்படி இப்படி தான் இருப்பா. நம்ம தான் ஓரஞ்சாரமா போய் புரிஞ்சுக்கணும். இந்த பார், நான் சொல்ற மாதிரி கேளு. ஒரு முளை பூவை வாங்கிட்டு போய் அவகிட்ட கூடு.
கொடுத்துட்டா?
ஓ மேல பிரியம் இருந்தா அந்த பூவை தலையில வச்சுக்குவா. பிரியம் இல்லைன்னு வை, பூவை கீழே போட்டுருவா.
எதுக்குன்னா காசை செலவழிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ கிள்ளியப்பழம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு போகும்போது கையை பிடிச்சிழுக்க சொல்லுங்க. வெக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். படான்னு அரைஞ்சான்னு வச்சுக்கோங்க,
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம். பாத்தியா ஐடியாவை? பச்சை கலர்ல ட்ரௌசர் போட்டு கொச்சியா ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த 10 பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சரங்கு மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
அது உங்களுக்கு வியாதினே.
போடா போடா. பாரு, ஓட முடியுதா பாரு பண்ணி. பாரு, நான் சொல்ற மாதிரி செய். இப்போ ஏய், அண்ணன் என்ன கூப்பிடாதடா.
அண்ணா.
ஏங்க
அடடே, பின்னால வந்துட்டீங்களா? நான் முன்னால வரீங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன் இங்க நிக்கிறீங்க?
ஒரு நேர்த்தி கடன்.
யாருக்கு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். என் கையில என்ன வச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
வாழல மல்லிப்பூ சுத்தி வச்சிருக்கீங்க.
எப்படி தெரியும்?
ஏங்க உங்க பின்னால இருந்து தானேங்க வந்தேன்.
இந்த பூவுல ஒரு பெரிய விசேஷமே இருக்குங்க.
என்னது?
இதை வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு மனசுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை சீக்கிரமே கிடைக்கும்ன்றது ஐதீகம்.
ஓ, யார் சொன்னது?
என் கூட ரெண்டு சாமியார் பசங்க இருக்காங்க, அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த பூவை நீங்க எப்படி வச்சுக்க போறீங்களோ அதுல தாங்க என் எதிர்காலமே இருக்கு. இந்தாங்க.
எங்க போற?
அவங்க என்ன செய்யறான்னு பாக்கத்தான்.
இப்ப நானும் அதான பார்க்க போறேன். நீ போய் என்ன பண்ண போற? பாத்துன்னு சொல்ல மாட்டேனா? பின்னால் வாடா.
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல, அந்த சாமியார் பசங்க இந்த பூவை நீங்க தலையில வச்சுக்கிட்டா என்ன விரும்புற அர்த்தம்னு சொன்னாங்க. நீங்க சாமிக்கு வச்சுட்டீங்களே.
இல்லையே, நீங்க எனக்கு கொடுத்த பூவை நான் உங்களுக்கு தானே போட்டேன்.
எனக்கா?
ஆமா, நான் மாலை போட்டது என் கணபதிக்கு தான்.
என்னண்ணே என்னாச்சு? அட அட கீழே விடுங்கண்ணே. என்னண்ணே
ஏப்பா, உன் காதல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எங்களை சாமியார்னு சொல்லிட்டிய. இவனை சொல்ல அண்ணன் காவடி, என்ன சொல்லாமா?
எங்க போற? ஏன் என்ன பார்த்தோன்னு டப்புன்னு எந்திரிச்சிட்டு?
ஒண்ணும் இல்லைங்க.
அதானே பார்த்தேன். ஏன் பயப்படுற? நான் என்ன நெருப்பா?
நான் பஞ்சுங்க, பத்திக்குமோன்னு பயமா இருக்கு.
பயப்படாத. உன்னை பார்த்த அன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ எனக்கு, நான் உனக்குன்னு. அதுக்கப்புறம் தான் பழக ஆரம்பிச்சேன்.
எப்பவும் உங்க பக்கத்துல இருக்கணுங்கிறதா எனக்கும் ஆசை. அதுக்கு கல்யாணம்னு ஒண்ணு தேவை.
காதல்னு ஆரம்பிக்கலன்னா கல்யாணம்னு பொசுக்குன்னு முடிச்சுட்ட.
முடிவு தெரியாம ஆரம்பிக்கிறது தப்புங்க. நான் அனாதையா பிறந்து அனாதையா வளர்ந்த, அரசாங்கத்து தயவுல டீச்சரா பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு அவமானம்னா என்ன நானே அழிச்சுக்குவேன்.
என்ன நீ பெரிய வார்த்தைலாம் பேசுற? கொக்கும் கோழியும் குடும்பம் நடத்துதே, அதென்ன கல்யாணம் பண்ணிட்டா நடத்துது?
மிருகத்துக்கும் பறவைக்கும் ஆண்டவன் தாங்க சாட்சி. மனுஷனுக்கும் மனுஷிக்கும் மனசுதான் சாட்சி. அந்த மனசாட்சியோட கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாதுங்க.
ஆக மனசாட்சி குத்தி குடையுதுங்கிற, கல்யாணம் தான் நல்ல முடிவுங்கிற. நானும் மனசுதான், எனக்கும் மனசாட்சி இருக்கு. உன் மனசாட்சிக்கு மருந்து போடுறேன், உள்ளவா. வாமா. நீ என் இதயத்தை தொட்ட, உன் நெத்தியில நான் இந்த குங்குமத்தை இடுறேன். இனி நீ அனாதை இல்லை, உனக்கு எல்லாமே நான் தான். மனசை பறி கொடுத்த மனசார இதை நான் உனக்கு போடுறேன். நீ கயிறா கேட்ட, நான் செயினா போடுறேன். ம், அட்ட எழுந்துரு. பண்பாடு பண்பாடுன்னு சொல்றாங்களே, அது இந்த மண்ணுக்கு சொந்தம், எல்லா பொண்ணுக்கும் சொந்தம். ஆனா இந்த பொண்ணு மட்டும்
இப்படியே போயிரியா இல்ல வீட்டுல இறக்கி விட்டுட்டுமா?
வேற வம்பே வேணாம், யாராவது பார்த்தா அவ்வளவுதான். வரேன்.
கற்பகம் இங்க வாயேன்.
ஒண்ணும் இல்ல, தலையில ஒரே தூசி தட்டி விட்டேன். ஓ,
தூள்ரா கணபதி, விஷயம் இவ்வளவு தூரம் போயிருச்சா? இந்நேரம் டூயட் எல்லாம் பாடிருப்பீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினா அப்படிலாம் பாடதான் செய்வாங்க.
அதை கனவோட நிறுத்திக்க. நினைவுல நடத்தி காட்ட போறவன் நான் தான். எது ஒண்ணுத்துக்கு ஒரு தராதரம் வேணும். அவ பண்ணையார் விட்டு பொண்ணு, நான் தேட்டர் ஓனர் பையன். இதுதான் பொருத்தமா இருக்கும். இந்த போஸ்ட் ஓட்டுற பசங்களாம் லாய்க்கப்படாது.
நிறுத்து. காதலுங்கிறது தரத்தை பார்த்து வர்றது இல்ல, மனசை பார்த்து வர்றது. நான் அவளை மனசார விரும்புறேன், அவ என்ன மனசார விரும்புறா. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறத நீ பார்க்கத்தான் போற.
நான் வீணா யார்கிட்டையும் சேலஞ்ச் பண்றது இல்ல. அப்படி சேலஞ்ச் பண்ணா நடத்தி காட்டாம விட மாட்டேன். அந்த பொண்ணு கழுத்துல நான் தான் தாலி கட்ட போறேன். காத்திருந்து பாரு.
பார்க்கலாம்.
பார்க்கதான்.
ஏய், என்னடி இது? யார் அந்த கணபதி? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், தானா சிரிக்கிற. சாப்பாடு போட்டா சாப்பிடாம ஏதோ சிந்தனையில பிசைஞ்சுக்கிட்டே இருக்க. குழம்பு ஊத்துனா போதும் போதாதுன்னு சொல்லவே மாட்டேங்கிற. என்னடி ஆச்சு உனக்கு? சொல்லுடி.
அம்மா, கணபதி இல்ல, அதான் கதை சொல்வாரு, அவரை நான் விரும்புறேன்.
அடி பாவி, பாச வச்ச அதே நேரத்துல உங்க அப்பாவை பத்தி நினைச்சு பாத்தியா? எதுக்கு எடுத்தாலும் தோட்டா துப்பாக்கினாலே மனுஷனாச்சே. நினைச்சு பார்த்தாலே நெஞ்சு திக்குங்குதேம்மா.
அம்மா, எனக்கு கல்யாணம்னா கணபதியோட தான். கழுத்துக்கு கத்தி வந்தாலே இதை நான் மாத்திக்க மாட்டேன். அம்மா, இதை நல்லபடியா நடத்தி வைக்க வேண்டியது உன் பொறுப்பு.
வாங்கப்பா, ஐயா இருக்காரு. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
நல்லாரு நல்லாரு. ஆமா, யாரு நீ? எதுக்காக இந்த பழத்தட்டெல்லாம் எடுத்து வந்திருக்கிற?
ஐயா, இதெல்லாம் உங்களுக்காக தான். பக்கத்து டவுன்ல கணபதி டாக்கிஸ்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு சொந்தக்காரன் நான் தான். நீங்களும் உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இது வரைக்கும் படமே பார்த்தது இல்லைன்னு கேள்விப்பட்டேன். தினமும் எங்க தேட்டருக்கு ஆயிரக்கணக்கான ஜனங்க படம் பார்க்கற வெளியில வராங்க. ஆனா படமே பார்க்காத நீங்க வந்தீங்களா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க படம் பார்த்த முதல் தேட்டருங்கிற பெருமை எங்களுக்கு கிடைக்கும். உங்களை மாதிரி பெரியவங்க வந்தா பெருமாளே வந்த மாதிரி.
நான் ஒரே கேள்விதான் கேட்டேன், நீ பெரிய லெக்சரே அடிச்சிட்ட. தம்பி, படம் பார்க்காம இருக்கிறது எங்க பரம்பரை பழக்கம், அத மாத்திக்கணுமான்னு பாக்குறேன்.
ஐயா, நீங்க அப்படியெல்லாம் யோசிக்க கூடாது. உங்க ராசியை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க கை வச்சா பூ வளையும், கால் வச்சா பொண்ணு வளையும்னு. உங்க அந்தஸ்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் குப்பமேடு மாதிரி. உங்க கால் எங்க தேட்டர்ல பட்டுச்சுன்னா இந்த குப்பமேடு கோபுரம் ஆயிடும் ஐயா.
அடாடாடாடாடாடா, என்ன பணிவு, என்ன பணிவு.
தம்பி, நீ பக்குவமா கூப்பிட்டதுனால என் பழக்கத்தையே மாத்திக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஆமா, நம்ம கிராமத்துக்கு கூட ஒரு தம்பி வந்து பாட்டெல்லாம் பாடி கதையெல்லாம் சொல்லுதே, அது உங்க தியேட்டர் சம்பந்தப்பட்ட ஆளா?
நம்ம தியேட்டர்ல வேலை செய்யற பையங்க.
சரி, நாளைக்கு சாயங்காலம் ஆட்டத்துக்கு உங்க தியேட்டருக்கு நான் வரேன்.
ரொம்ப சந்தோஷங்க. உங்க கூட உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, வேண்டியவங்க வேண்டாதவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க.
பாலே பாலே.
வரேன்.
<laughs>
அரசேடு.
நல்லா நல்லா.
காசுகள்
காசு போடுங்க சாமி.
காசு இந்த செயின்.
ஐயா, செயின் வேண்டாம் ஐயா. ஐயா, இந்த தியேட்டர் வேற பேசிடுவான் ஐயா.
சும்மாரியா, நான் கொடுத்துறேங்க. இந்த
ஏற்பாடெல்லாம் ரொம்ப பிரமாதம். இங்கேயே படம் பாக்குறதா?
உள்ள போய் பார்க்கலாங்க.
அப்படியா? பலே பலே.
என்னண்ணா 100 ரூபாய் எடுத்துட்டீங்க?
பின்ன 150 எடுக்க முடியும்? போட்டதே 100 ரூபாய் தான்டா. 10 பைசா கற்பூரத்தை வாங்கி மூஞ்சி கட்ட கொளுத்தி விட்டு 100 ரூபாய் கலெக்ஷன் பண்ணலான்னு பாக்குறியா? 10 பைசாக்கு 10 பைசா தான் பொத்திட்டு வா.
இது எப்படி எடுக்கிறது எனக்கு தெரியும்.
எப்படி எடுக்க முடியாது?
வாங்க. இவர்தான் என் அப்பா.
வணக்கம் வணக்கம். நல்லா
உட்காருங்க. வாங்க உட்காருங்க. உட்காருங்கம்மா.
நல்லா இருங்க. உட்காருங்க.
பாப்பா, என்ன ஒரு மாதிரியா இருக்கிற?
என்னத்த சொல்றது, இந்த பய பண்ற கூத்த நினைச்சா வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என்னத்துக்கு தான் அப்படி பண்ணி தொலைறானோ தெரியல.
சின்ன வயசு அப்படிதான் இருக்கும், எல்லாம் போ போ சரியா போயிடும்.
எங்க எங்க சரியா போகுது? போ போ பெருசாகிட்டு தான் போயிட்டு இருக்கு.
என்ன புலம்பிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி 4 பேர் வந்தா
படம் ஆரம்பிக்கலாமா?
இரு.
என்னய்யா கணக்கு?
ஐயா எதை ஆரம்பிச்சாலும் சுட்டுட்டு தாங்க ஆரம்பிப்பாரு.
அரபி,
எதுக்காக படத்தை நிறுத்திட்டாங்க? எதுக்கு லைட் போட்டாங்க?
இடைவேளைங்க.
இடைவேளைன்னா
எல்லாரும் பாத்ரூம் போவாங்க, டிஃபன் காஃபி எல்லாம் சாப்பிடுவாங்க.
ஓ, சாப்பிடுற நேரமா? கணக்கு எல்லாருக்கும் பந்தி போடு.
ஐயா,
நீ ஏதாவது சாப்பிடுறியா?
இல்லைங்க, உங்களுக்காக நான் விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
எடுத்து வாடா.
என்ன எல்லாம் காலியா இருக்கு, சீக்கிரம் வைங்க. மணமணனே.
பலகாரங்களை கிள்ளி வைக்காதீங்கடா, அள்ளி வைங்கடா.
வா, அம்மா கொடு, ஐயா கொடு. எங்க பார்த்து வந்து கொட்டினேன்?
தெரியாம.
ஏன் தெரியாம கொட்ட? யாரா அவங்க? போடா வெளியே போடா.
இந்தா இந்தப்பா.
நீங்க இருங்க, போ.
அட நான் சொல்றத கேளுப்பா, அவன் தான் தெரியாம பட்டுச்சுன்னு சொல்றான்ல.
ஒண்ணு கூட போ. யாரா அது? எவ்வளவு பெரிய ஆளு அவங்க?
என்னப்பா இது படம் பார்க்க வந்த இடத்துல?
ஐயோ ஐயோ, அம்மா தொடமாத. ஐயா என்ன மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாதனமா நடந்து போச்சு.
தம்பி, இது தெரிஞ்சு நடந்ததோ தெரியாம நடந்ததோ எனக்கு என்னமோ அபசகுன மாதிரி தெரியுது. அதனால இன்னொரு நாளைக்கு வந்து மிச்ச படத்தெல்லாம் பாத்துக்கிறேன். புறப்படுமா.
ஐயா
அட விடுப்பா.
ஏண்டா வராதவங்களை வரவழைச்சிருக்கேன், என்ன அவமானப்படுத்துறதுக்கு குறுக்க வந்து கெடுக்க பாக்குறியா?
நான் அப்பவே சொன்னேன், அதை நான் வேணும்னு செய்யல. முதலாளி மகங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் அங்கேயே பொறுமையா வெளியே வந்தேன். இதுக்கு மேல போனீங்கன்னா நடக்கிறது வேற.
போடா.
என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்க?
விடுங்கப்பா.
கூட எல்லாரும் என்ன வெறி பார்த்துட்டு போகியா? ஏய், இன்னொரு தடவை அவன் மேல உன் கை பட்டுச்சு என் புள்ளன்னு கூட பார்க்காம வெட்டி கொன்னுடுவாமா. உன் பெருமையை காட்டுறதுக்காக ஊரெல்லாம் கூட்டிட்டு வந்த. நாங்களா அதை கூட்டிட்டு வர சொன்னோம்? நாங்களா கூட்டிட்டு வர சொன்னோம்? ஊரெல்லாம் போய் நான் தான் அந்த தேட்டருக்கு முதலாளி, நான் தான் முதலாளி புழுவுனது பத்தாதுன்னு வெளியூர் போய் புழுவிட்டு வரியா? இன்னைக்கு சொல்றேன், இந்த தியேட்டருக்கு நீயும் முதலாளி இல்ல, நானும் முதலாளி இல்லடா. இதுல ஒரு காசு கூட நமக்கு சொந்தம் இல்ல. திடலா கிடந்த இந்த இடத்தை வாங்கினது, கொஞ்சம் கொஞ்சமா தான் கை காசை போட்டு இப்படி தேட்டரை கட்டி பிரபல்யமாக்கினது எல்லாமே சண்முகம் தான்டா. படிப்பறிவில்லைங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் பக்கோடா கடையில உட்கார்ந்துகிட்டு என்ன முதலாளி ஸ்தானத்துல உட்கார வச்சிருக்கான்டா. அவன மாதிரி அவனுடைய புள்ளைய ஓடி ஓடி உழைச்சு உருவாக்குறது தாண்டா அந்த தியேட்டரு. அதனால தான் அந்த தியேட்டருக்கு கணபதி டாக்கீஸ் அந்த புள்ளையோட பேரையே வச்சிருக்கேன். அவன் தயவுல தாண்டா நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவனை 4 பேருக்கு முன்னால் அவமானப்படுத்துறது இல்லாம அடிக்க வர செய்றியா? இனி ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. போடியில
போறேன். இந்த நிமிஷத்துல இருந்து நீ எனக்கு அப்பனும் இல்ல, நான் உனக்கு பிள்ளையும் இல்ல. நீ செத்தா கூட உன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன்.